என் ஞானம் தேடும் என் சக பயணிகளே, வணக்கம். சத்தங்கள் நிறைந்த இந்த உலகில் மிக உயர்ந்த பதில்கள் மௌனத்தில் மறைந்திருக்கின்றன என்றால் நம்புவீர்களா? இன்று நமது தேடல் மௌனத்தையே மொழியாகவும் நான் யார் என்ற ஒற்றை கேள்வியை ஞானத்தின் திறவுகோலாகவும் தந்த ரமண மகரிஷியை பற்றியது. மதுரையில் வெங்கட்ராமன் என்ற ஒரு சாதாரண பிராமணச் சிறுவன் இருந்தான். அவனோட அன்றாட வாழ்க்கை மற்றவர்களைப் போலவே இருந்தது. ஆனால் அவனுக்குள் ஒரு தேடல் கனன்று கொண்டிருந்தது. ஒரு நாள் அவனது உறவினர் ஒருவர் தான் எங்கிருந்து வருவதாக கேட்டபோது அருணாச்சலத்திலிருந்து என்று பதிலளித்தார். அந்த ஒற்றை வார்த்தை அது வெங்கட்ராமனின் ஆன்மாவில் ஒரு மந்திரம் போல ஒலித்தது. ஒரு காந்தம் போல அது அவனது முழு சத்தையையும் ஈர்த்தது. அவனுக்கு 16 வயதாகும்போது ஒரு மதிய வேளையில் திடீரென்று அவன் உடலை ஒரு பெரும் பயம் கவ்வியது. அது மரண பயம். நான் இறக்கப் போகிறேன் என்ற எண்ணம் அவன் உடல் முழுவதும் பரவியது. ஆனால் அந்த பயத்திலிருந்து அவன் ஓடவில்லை. மாறாக அவன் ஒரு விசித்திரமான தீரமான சோதனையை தொடங்கினான். மரணத்தைப் போலவே தன் உடலை இறுக்கமாக்கி மூச்சை பிடித்துக் கொண்டு தரையில் படுத்தான். அவன் தனக்குள்ளேயே விசாரணையை தொடங்கினான். சரி, இந்த உடல் இறந்துவிட்டது. இதை எடுத்துச் சென்று எரித்து விடுவார்கள். இது சாம்பலாகிவிடும். ஆனால் அதோடு நானும் இறந்து விடுவேனா? நான் யார் என்ற ஒற்றை கேள்வியை அவன் தனக்குள்ளேயே எழுப்பினான். அந்த விசாரணையின் முடிவில் ஒரு பிரம்மாண்டமான உண்மை வெளிப்பட்டது. நான் என்பது இந்த அழியும் உடல் அல்ல, அது இந்த அலைபாயும் மனமல்ல, அது காலத்தை கடந்த பிறப்பும் இறப்புமற்ற ஒரு தூய உணர்வு, ஒரு சக்தி. அந்த நொடியில் வெங்கட்ராமனின் மரண பயம் நிரந்தரமாக மறைந்தது. அந்த ஞானோதயத்துக்குப் பிறகு வீடு, உறவுகள் அனைத்தும் அர்த்தமற்று போனன. நான் அருணாச்சலத்துக்கே செல்கிறேன் என்று ஒரு கடிதத்தை மட்டும் எழுதி வைத்துவிட்டு அவர் வீட்டை விட்டு வெளியேறினார். அருணாச்சலத்தில் பாதாளலிங்கம் போன்ற குகைகளில் பல ஆண்டுகள் அவர் மௌனமாக தவம் செய்தார். பூச்சிகளும் புழுக்களும் அவர் உடலை அரித்தபோதும் அவர் அந்த இருப்பின் ஆனந்தத்தில் மூழ்கியிருந்தார். அவர் அற்புதங்களை நிகழ்த்தவில்லை, சொற்பொழிவுகளை நாற்றவில்லை. ஆனால் அவருடைய மௌனம் இமயத்தை விட சக்தி வாய்ந்ததாக இருந்தது. அந்த அமைதியை தேடி மக்கள் உலகத்தின் பல பகுதிகளிலிருந்தும் அவரிடம் ஈர்க்கப்பட்டனர். அவரை சுற்றி ஒரு ஆசிரமம் உருவானது. மக்கள் கேட்ட சிக்கலான கேள்விகளுக்கு அவர் பதில்களை வெளியே தேடச் சொல்லவில்லை. மாறாக, கேள்வி கேட்பவன் யார் என்று பார், நான் யார் என்று உனக்குள்ளேயே தேடு என்ற ஒற்றை கருவியை மட்டுமே தந்தார்.
ரமணர் நமக்கு மந்திரங்களையோ சடங்குகளையோ தரவில்லை. அவர் ஒரு கேள்வியை தந்தார், ஒரு கருவியை தந்தார். நாம் பதில்களை புத்தகங்களிலும் குருக்களிலும் வெளியிலும் தேடுகிறோம். ஒரு கணம் அத்தனை தேடல்களையும் நிறுத்திவிட்டு நமக்கு உள்ளே திரும்பி நான் யார் என்று உண்மையாக கேட்டால் அந்த மௌனத்தில் நாம் எதைக் கண்டுபிடிப்போம்? உங்கள் எண்ணங்களை கீழே உள்ள விவாதத்தில் பகிருங்கள். இந்த இடம் நமது நவீன சத்சங்கமாக இருக்கட்டும்.
உங்கள் தேடல் தொடரட்டும், வேர்களை நோக்கி, ஞானத்தை நோக்கி.